புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறீங்களா? குடும்பம் என்ற இந்த பகுதியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நானும் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புரிதல் என்ற ஒரு தலைப்பை குறித்து அறிந்து கொள்ளலாம். குடும்பத்துல அந்த புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் இது இருந்துச்சுன்னா அங்க எப்பொழுதுமே சந்தோஷமும் மகிழ்ச்சிக்கும் அளவே இருக்காது. இது இல்லாததுனாலதான் பலவிதமான கஷ்டங்களையும் பாரங்களையும் சோகங்களையும் நாம் சுமந்து கொண்டே இருக்கின்றோம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல மரம், செடி, கொடிகள் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த செடிகள்ல திடீர்னு ஏதாவது ஒரு பழுப்பு இல்ல ஒரு நோய், காய் வந்து சரியா பெருசா ஆகல, பழங்கள் வந்து நல்லா இல்ல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிப்போம். அதற்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒவ்வொன்னா நம்ம பலவிதமான செயல்பாடுகள்ல இறங்குவோம். அதே போலதான் நம்ம வீட்டுல செல்ல பிராணிகளா இருக்கட்டும், அந்த செல்ல பிராணிகளுடைய முக பாவனை, அதனுடைய அசைவுகளை வச்சு அதுக்கு என்ன தேவை, அது என்ன நம்மள்ட்ட கேட்க விரும்புது, இது எல்லாத்தையுமே நம்ம புரிந்து கொள்வோம். ஒரு குட்டி குழந்தை பாப்பா நம்ம வீட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அழுகுது, சிரிக்குது, பாக்குது அப்படின்னா அதனுடைய உணர்வுகளையும் நம்ம ரொம்ப அழகா புரிஞ்சுக்குவோம். ஆனா கொஞ்சம் பெரியவங்கள ஆக ஆக நமக்குள்ள இன்னும் அதிகமான ஒரு முதிர்ச்சி தன்மை ஏற்பட வேண்டும். இதுதானே நியாயம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த புரிதல் இல்லாததுனாலதான் எல்லாமே தவறாக எடுத்துக்கொண்டு பிரச்சனைகள் பெரிதாக மாறிக்கொண்டே போகும். அப்ப நம்ம குடும்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. இதுக்கு நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னொரு ஒரு சின்ன நிகழ்வை உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன்.
இப்ப நாம வேலை முடித்து ரிட்டர்ன்ல வந்துட்டு இருக்கோம். ஒரு டூ வீலர்ல வரோம்னு வச்சுக்கோங்களேன். வீடு கிட்டத்துல வந்துட்டோம். அப்ப எதிர்பாராத விதமா மழை பெஞ்சிருச்சு. நம்ம மழையில நனைஞ்சிட்டு வீட்டுக்குள்ள நுழையிறோம். அப்ப மூன்று விதமான மனிதர்கள் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எப்படின்னா, அவங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு அமைதியா இருப்பாங்க. இது முதல் கேரக்டர். ரெண்டாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏன் என்னாச்சு, மழையில நனைஞ்சிட்டியா, எப்படி இருந்துச்சு, ஜில்லுன்னு இருந்திருக்கும்ல, மழையில நனையிறது ஒரு தனி சுகம், உடல்லாம் சிலிர்த்துச்சா, அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பைக் ஓட்டிட்டு வந்தியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பேசுவாங்க. துணியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, அந்த டவல் இதெல்லாம் கொடுப்பாங்க. இது இரண்டாவது வகை. மூன்றாவது வகை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே, அச்சச்சோ முதல் மழையில நீ நனைஞ்சிட்டியா, உனக்கு சளி பிடிக்க போகுது, இருமல் வரும், காய்ச்சல் வரும், அடுத்து ஆஸ்பத்திரிக்கு போகணும், அட்மிட் ஆகணும், டாக்டர்கிட்ட ஃபீஸ் கட்டணும், அச்சச்சோ அப்படின்னு ஒரு பெரிய சோக கதை ஆரம்பிச்சிருவாங்க. இது மூன்றாவது வகை. இது நம்ம குடும்பத்திலையும் சரி, சமூகம் என்ற நம்மளுடைய குடும்பத்திலையும் இது போன்ற மூன்று விதமான மனிதர்களும் நம்மளுடைய வாழ்க்கையில அனுதினமும் நாம சந்தித்து கொண்டே இருப்போம். அப்ப இந்த மூன்று விதமான மனிதர்களையும் நம்ம மாற்றவே முடியாது. அவங்கள்ட்ட போய் நீங்க இப்படி இருக்காதீங்க, இப்படி இருங்க அப்படின்லாம் நம்மளால என்ன பண்ண முடியாது, வீண் விவாதமோ பேசியோ ஒண்ணுமே பண்ண முடியாது. இதற்கு ஈஸியா என்ன தெரியுமா பண்ணலாம்? ஒண்ணு, நம்மளுடைய மனதை மாற்றிக்கொள்ளலாம். இவங்க இவங்களுடைய இயல்பு இப்படிதான் அமைதியா இருப்பாங்களா, இவங்களோட இயல்பு எப்பொழுதுமே சந்தோஷமா இருப்பாங்களா. மூன்றாவது, இவங்க கிட்ட பேசுனா 8 அடி தள்ளி போயிடணும், எப்பொழுதுமே இவங்க எதிர்மறையாதான் பேசக்கூடியவங்க அப்படின்னு மற்றவர்களை புரிந்து கொண்டு நம்மளுடைய உள்ளத்தை எப்பொழுதுமே மகிழ்ச்சி கலையாம வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்ம குடும்பத்திலேயே நாம சந்தோஷத்தை விதைக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த புரிதல் என்பது வெறும் வார்த்தைகள்ல மட்டும் இல்லைங்க, செயல்கள்ல வெளிக்காட்ட வேண்டும். இப்ப உதாரணத்துக்கு காலையில எந்திரிச்ச உடனே ஒரு வீட்டுல மனைவி என்ன பண்றாங்க, ரொம்பவே சோகமா டயர்டா இருக்காங்க. அதனோட வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு அவங்க வேலைக்கு போறாங்க. அப்ப இரவு நேரம் ஆகுது, மாலை நேரம் ஆகுது. அந்த நேரத்துல அந்த கணவர் வந்து, அந்த பெண்ணுடைய கணவர் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, என்னம்மா எப்படிம்மா இருக்கு, இன்னைக்கு நைட்டு எந்த டிஃபனும் நீ செய்ய வேண்டாம், ரெஸ்ட் எடு, நான் வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம், எல்லாரும் இணைந்து நான் வெளியில வாங்கிட்டு வரேன், சேர்ந்து சாப்பிடலாம். இதுதான் புரிதல். புரிதல் என்பது செயல்களில் காட்ட வேண்டும். இப்ப அப்பா வந்து தினந்தோறும் வண்டியெல்லாம் நீட்டா தொடச்சிருவாங்க. அன்னைக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை படுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த பிள்ளைகள் வந்து, ஐயோ அப்பா டெய்லி வண்டி தொடச்சிருவாங்க, எல்லாம் பண்ணிருவாங்க, இன்னைக்கு உடம்பு சரியில்லை, சரி நம்ம போய் இன்னைக்கு வண்டியை தொடச்சிடலாம் அப்படின்னு ஒண்ணும் நம்ம பேச வேண்டாம். அந்த செயல்கள்ல காண்பித்தாலே அவங்க இரண்டு பேத்துக்கும் உள்ள உறவுகள் ஒரு புரிதல் ஏற்படும். இப்ப அம்மா வந்து தினந்தோறும் வாசல்ல ஃபுல்லா தண்ணி தெளிச்சு கோலம் போடுவாங்க. இது ஒரு ஜோக் வந்து நான் படிச்சேன். என்ன அப்படின்னா, ஏன் வந்து தண்ணி தெளிச்சு கோலம் போடுறாங்க, வாசல்ல தண்ணி தெளிச்சு ஏன் கோலம் போடுறாங்க அப்படின்னு வந்து ஒரு பொண்ணு கேட்டாங்க. அப்ப கேட்டப்ப, ஏன் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளிக்க கூடாதா அப்படின்னு. ஏன்னா ஒருவேளை ஏன் வந்து வாச தெளிச்சு கோலம் போடுறாங்க அப்படின்னா, கோலம் போட்டதுக்கு அப்புறம் நம்ம தண்ணி தெளிச்சோம்னா ஃபுல்லா அழிஞ்சு போயிரும்ல, அதுக்காக தான் இப்படி பண்றாங்களாமா. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இப்ப அம்மா வந்து என்ன பண்றாங்க, முடியல, அவங்க டெய்லியும் தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுருவாங்க. அப்ப அந்த வீட்டுல இருக்க பெண் பிள்ளைகள் வந்து அம்மாவினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவங்க போய் ஒரு நாள் சொல்லாமையே போய் வாச தெளிச்சு கோலம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சொல்லாமலேயே செய்யக்கூடிய பிள்ளைகள் வந்து, பிள்ளைகளை பெற்றவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்றாங்க, பேறு பெற்றவர்கள் சொல்றாங்க. இதுதான் அந்த உறவுகளுக்குள்ள புரிதல் என்பது. புரிதல் என்பது வார்த்தைகள்ல கிடையாதுங்க, நம்மளுடைய செயல்கள்ல மிளிர வேண்டும். அப்பதான் அந்த உறவுகளுக்கு இடையில ஒரு இணக்கம், ஒரு சந்தோஷம், சமாதானம் இது எல்லாமே ஏற்படும். என்ன இனியவர்களே, இந்த சிந்தனைகளோடு பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் இணைத்துக் கொள்ளலாம் மகிழ்ச்சியோடு.
தேவகுமாரா கேட்கிறதா என் தியான கீதம் கேட்கிறதா? இமைகள் திறந்து உந்தன் கண்கள் என்னை மட்டும் பார்க்கிறதா? என்னை மட்டும் பார்க்கிறதா? தேவகுமாரா கேட்கிறதா என் தியான கீதம் கேட்கிறதா? உம்மை காண விழி கொடுத்தாய், உம்மை பாட மொழி கொடுத்தாய், பயணம் போக வழி கொடுத்தாய், பாதையெங்கும் ஒளி கொடுத்தாய். உம்மை காண விழி கொடுத்தாய், உம்மை பாட மொழி கொடுத்தாய், பயணம் போக வழி கொடுத்தாய், பாதையெங்கும் ஒளி கொடுத்தாய். உம்மை நினைத்தே உருகிவிட்டேன், என்னை உமக்கே கொடுத்து விட்டேன். உம்மை நினைத்தே உருகிவிட்டேன், என்னை உமக்கே கொடுத்து விட்டேன். உமக்கே என்னை கொடுத்து விட்டேன், உமக்கே என்னை கொடுத்து விட்டேன். தேவகுமாரா கேட்கிறதா என் தியான கீதம் கேட்கிறதா? கண்ணீர் வெள்ளம் வருகிறது, கர்த்தர் பாதம் தொடுகிறது. என்னை போல ஆலயத்தில் மெழுகுவர்த்தி அழுகிறது. கண்ணீர் வெள்ளம் வருகிறது, கர்த்தர் பாதம் தொடுகிறது. என்னை போல ஆலயத்தில் மெழுகுவர்த்தி அழுகிறது. உம்மை நினைத்தே உருகிவிட்டேன், என்னை உமக்கே கொடுத்து விட்டேன். உம்மை நினைத்தே உருகிவிட்டேன், என்னை உமக்கே கொடுத்து விட்டேன்.
என்னை கொடுத்து விட்டேன், உமக்கே என்னை கொடுத்து விட்டேன். தேவகுமாரா கேட்கிறதா என் தியான கீதம் கேட்கிறதா? இமைகள் திறந்து உந்தன் கண்கள் என்னை மட்டும் பார்க்கிறதா? என்னை மட்டும் பார்க்கிறதா? தேவகுமாரா கேட்கிறதா என் தியான கீதம் கேட்கிறதா?
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் எல்லோரும் வாருங்கள். என்னிடம் எல்லோரும் வாருங்கள். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் எல்லோரும் வாருங்கள். என்னிடம் எல்லோரும் வாருங்கள். உங்களை நான் இளைப்பாற்றுவேன், உங்களை நான் காப்பாற்றுவேன், உங்களை நான் தேற்றிடுவேன், உங்களை நான் ஏற்றிடுவேன்.
இனியவர்களை, பாடல் வரிகளை கேட்டு ரசித்தீர்களா? சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் தங்களினுடைய பிள்ளைகளினுடைய அனைத்து செயல்பாடுகளுமே கண்மூடித்தனமா நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க என்னென்ன கேக்குறாங்களோ இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்க செய்யற எல்லாவற்றையுமே ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுல நல்லது இருக்கா கெட்டது இருக்கா அப்படின்னு யோசிக்காம அப்படியே விட்டுருவாங்க.
இந்த பெற்றோர் பிள்ளைகள் புரிந்துணர்வு குறித்து ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். BTS என்பது தெரியுமா? நம்ம பிள்ளைகள்கிட்ட கேட்டா தெரியும். BTS என்பது கொரியா இளைஞர்கள் சிலரால உருவாக்கப்பட்ட ஒரு இசைக்குழு, யூடியூப் காணொலி, அந்த ஒரு யூடியூப் சேனல். இந்த இணையதளத்தை அதிகமா பாக்குறவங்க யாரு அப்படின்னா தென்னிந்தியாவுல முக்கியமா தமிழகத்துல நிறைய பேர் இருக்காங்களாம். இது கிராமம் நகரம் என்ற வேறுபாடு இல்லாம 10 வயது முதல் 17 வயது வரை உள்ளவங்க நிறைய குழந்தைகள் வந்து இந்த BTS அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. சரி, இதுல பாக்குறதுனால என்ன தவறு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வந்து கொரிய மொழியில நிறைய பாடல்கள், டான்ஸ் வந்து ஒரு 7 இளைஞர்கள் வந்து இணைந்து பயங்கரமா ஆடுறாங்க. இதை பார்த்து பார்த்து வெளியில பார்க்கும்போது இது சாதாரணமா தோணலாம். ஒரு சில நேரத்துல நான் ஒரு பெற்றோர் வந்து சொன்னதை என் காது பட கேட்டேன். என்னுடைய பிள்ளைங்க தமிழ் மட்டும் இல்லைங்க, இங்கிலீஷு, மலையாளம், கொரியா அப்படின்னு எல்லா லாங்குவேஜ் மொழியில உள்ள பாடல்கள் எல்லாமே கேட்டு ரசிப்பாங்க. இது ஒரு பக்கம் பெருமையா இருந்தாலும் பிள்ளைகள் வந்து எந்த அளவுக்கு அதுல ஊடுருவி போறாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்வானது நமக்கு எடுத்துரைக்கிறது. இது பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து மிக முக்கியமா இந்த காலகட்டங்கள்ல BTS ரசிகர்கள் அவங்க உலகம் முழுவதுமே இருக்காங்களாம். BTS army அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்களாமா. இந்த பிள்ளைகள் பாத்தீங்க அப்படின்னா இதை பார்க்கக்கூடிய நிறைய பிள்ளைகள் வந்து இதுக்கு அடிக்ட் ஆகி அவங்கள போலவே அந்த ஆடைகள், செப்பல்ஸ், அந்த ஹேர் கட்டிங்ஸ் இது எல்லாமே அதிகமா ஏற்படுத்திக்கிறாங்க. இப்ப ஒரு யூடியூப் சேனலை பாக்குறோம், நல்ல விஷயமா இருக்கு, சாதனை நிகழ்வா இருக்குன்னா அதை நம்ம பார்த்து நாமளும் அது போல நமக்குரிய திறமைகளை வளர்த்து கொண்டு ஒரு சாதனை புரியலாம் என்பதுல எந்த விதமான தவறும் இல்லை. பார்க்க வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. அதே நேரத்துல அதுல அளவுக்கு அதிகமா மூழ்கிறதுனால என்ன பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு பாருங்க. நம்ம தமிழகத்துல கிராமத்தை சேர்ந்த 3 பெண் பிள்ளைகள், 13 வயதை சேர்ந்த 3 பெண் குழந்தைகள் என்ன பண்றாங்கன்னா பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகாம வேற ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க, மாற்று உடை அணிந்து. இவங்க 3 பேருமே இந்த BTS இளைஞர்களை பார்க்கணும், கொரியாவுக்கு போகணும் அப்படின்னு நீண்ட காலமாவே பேசிட்டு இருக்காங்க. இவங்க 3 பேருமே ஆங்கில வழி பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள். இவங்க தீவிரமான ரசிகைகள். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்களுடைய ஃப்ரெண்டு மூலியமா ஆன்லைன்ல அந்த BTS இளைஞர்கள் போடக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸு, செப்பல்ஸ் இதெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இவங்க போறதுக்கு காசு ஏது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த 3 குழந்தைகளுடைய ஒரு குழந்தையினுடைய தாத்தா ஒரு தேநீர் கடை, டீ கடை வச்சிருக்காங்க. அந்த டீ கடையிலேருந்து அவங்களுக்கு தெரியாம ஒரு 14,000 ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நேரா நம்ம முதல்ல சென்னைக்கு போலாம், சென்னையிலேருந்து அடுத்து என்ன பண்ணணும், விசாகப்பட்டினத்துக்கு போகணும், விசாகப்பட்டினத்திலிருந்து கடல் மார்க்கமா கொரியாவுக்கு போகணும். ஏன்னா கொரியாங்கிறது ஒரு சிறிய தீபகற்ப நாடு.
தீபகற்ப நாடு, அது 3 பக்கமும் கடல் சூழ்ந்தது. அதனால கடல் மார்க்கமா போகலாம் அப்படின்னு யாருக்கும் தகவல் சொல்லாம பணத்தை எடுத்துட்டு அவங்க சென்னையில ட்ரெயின்ல என்ன பண்ணிட்டாங்க, ஏறி சென்னைக்கு வந்துட்டாங்க. சென்னைக்கு வந்துட்டு ரூம்ஸ் எல்லாம் போய் தேடி அவங்க தங்கறதுக்காக ரூம்ஸ் தேடுறாங்க. 2 இடத்துல தேடி கிடைக்கல, 3வது இடத்துலதான் கிடைச்சிருக்கு. 1500 ரூபாய் பணம் கட்டி ஒரு ரூம் எடுத்து தங்கி இருக்காங்க. அடுத்து அவங்க பல விதத்துல யோசிச்சிருக்காங்க. அங்க போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த கொரியாவுக்கு போக முடியாது, அந்த BTS இளைஞர்களை பார்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை, சாத்தியம் இல்லை, சரி வீடு திரும்பலாம் அப்படின்னு நினைச்சிட்டு திரும்பி என்ன பண்றாங்கன்னா அவங்க சென்னையில இருந்து ட்ரெயின் ஏறுறாங்க. ஏறும்போது இடையில காட்பாடி அந்த இடத்துல உணவு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. அவங்க வந்த ட்ரெயின் போயிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு எப்படியோ அங்க இருக்கிற ரயில்வே பாதுகாப்பு படையினர் அவங்க கிட்ட இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அவங்க இவங்களை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு மாவட்ட குழந்தைகள் நல குழுவுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய போன் நம்பர்ஸ் இதன் மூலியமா பெற்றோருக்கு தகவல் கொடுக்கறாங்க. இது ஒரு பக்கம். இதே நேரத்துல பெற்றோர்களும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட மட்டும் இதை ரொம்ப நாள் ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க சொல்லிட்டு அவங்க வழியா பெற்றோர்களும் தேடிட்டு இருக்காங்க. பெண் பிள்ளைகள் பாத்துக்குங்க, இவ்வளவு ஒரு துணிச்சலான காரியம். அதற்கு என்ன அப்படின்னா, இந்த BTS இளைஞர்களினுடைய அந்த இசைக்குழு அந்த பாடலுக்கு ஒரு கட்டத்துல மிகவும் அடிமையாயிட்டாங்க. டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிற ஆப் இருக்கா, அதனால அந்த கொரிய பாடல்களை தமிழ் மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணி அதவே பொழுதுனைக்கு பாடியிருக்காங்க. அவங்கள போலவே பாவனை எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்கள ஒரு கட்டத்துல பார்த்தே ஆகணும் அப்படின்னு ஒரு தீவிர ரசிகையா மாறிட்டாங்க. அவங்களுடைய ஒரு ஆழ் மனதுல இப்படி போனதுனால வீட்டை விட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல அந்த 3 குழந்தைகளும் பாதுகாப்பாக அவங்க பெற்றோர்கள் கையில ஒப்படைக்கப்பட்டு அவங்களுக்கு நிறைய கவுன்சிலிங்லாம் கொடுத்து அவங்கள சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னமும் பாத்தீங்கன்னா இந்த தகவலை நான் படிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த BTS அந்த இசைக்குழு அதெல்லாம் உள்ள போய் நான் பார்த்தேன். பார்க்கும்போது நான் ரோடுகள்ல போகும்போது, நான் சாலைகள்ல போகும்போது பலவிதமான அந்த யங்ஸ்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அந்த கொரிய எழுத்துக்கள் அணிந்துள்ள அந்த டிஷர்ட் வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. அந்த செப்பல்ஸ், ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் மறைமுகமாக நம்ம பிள்ளைகள் வந்து எதுக்கு அடிக்ட் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. நான் மீண்டும் சொல்கின்றேன், எதையுமே பார்ப்பது ஒரு தடவை ரெண்டு தடவை பார்க்கறதுங்கிறது தப்பு கிடையாது. அதே நேரத்துல நம்ம பிள்ளைகளினுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு அதுல மூழ்கி போயிடுறாங்க அப்படிங்கிறதுல நம்ம ரொம்பவே கவனமா இருக்கணும். இதுக்கு என்ன காரணம்? இவங்க 3 பேருமே ஒரு கிராமத்துல உள்ள பிள்ளைங்க. அதே சமயத்துல ஆங்கில வழி பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. பெற்றோர்கள் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. அவங்கள முழுமையா அவங்கள கண்காணிக்கலையா? இதற்கு முழு முதற் காரணம் என்ன அப்படிங்கிறது பின்பக்கம் இனிமேதான் விசாரித்து கொண்டு அது ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இந்த நிகழ்வுகள் நமக்கு எதை தெளிவுபடுத்துகின்றன? குடும்பத்துல புரிந்துணர்வு, புரிதல் என்பது மிகவும் முக்கியம்.
இப்ப நாங்களே ஆசிரியரா இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எங்ககிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க டீச்சர் அப்படின்னு அந்த ஒரு நிலையில இருந்தீங்கன்னா நம்மளுடைய பிள்ளைகளை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் இறங்குங்க, அவங்களுடைய லெவலுக்கு இறங்குனாதான் அவங்க நம்ம கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. அப்ப நாங்க வந்து எங்களுடைய லெவல்ல இருந்து இறங்கி அவங்களுக்கு சமமா அமரும் போது, பேசும்போது, அவங்களுடைய வாழ்க்கையில பயணிக்கும் போதுதான் அவங்க பார்ப்பது, கேட்பது, இது எல்லா விஷயத்தையும் பகிர்வாங்க. அப்பதான் அவங்களுடைய மனநிலை எப்படி போகுது அப்படிங்கிறத பெற்றோர்களாகிய நாம் கண்டறிய முடியும். அப்ப இப்படி கண்டறிந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளினுடைய இந்த போக்கை வந்து நம்ம எளிதாக மாற்றி விடலாம். அவங்களுக்கு வந்து நிறைய செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, சுற்றுலாவுக்கு கூட்டிட்டு போய் உண்மையான இயற்கை, பலவிதமான இயற்கையை ரசிப்பது, இது போன்ற அவங்களுடைய மனநிலையை வேறு பக்கமாக மாற்றக்கூடிய பல சூழ்நிலைகளை நாம் கையாள வேண்டும். மகிழ்ச்சி என்பது வெறும் செல்பேசிக்குள்ள மட்டும் இல்ல, இந்த உலகத்துல எத்தனையோ விதமான மகிழ்ச்சி இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, மதுரையில அந்த பூரண அம்மாள் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அவங்க 10 கோடி ரூபாய் நிலத்தை வந்து தானமாக கொடுத்திருக்காங்க. இது அவங்களுடைய மகிழ்ச்சி வெளிப்படுத்தல. இது போல ஒவ்வொருத்தருடைய மகிழ்ச்சி என்பது சில விஷயங்களுக்கு அடிமை ஆவது மட்டும் அல்ல, இது போன்ற சில உதவிகள் செய்வது, இயற்கையோடு உறவாடுவது, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இந்த உலகத்துல மகிழ்ச்சியான காரியங்கள் இருக்கு என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எடுத்துரைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். என்ன இனியவர்களே, அதனால நம்ம குடும்பத்துல புரிதல் என்ற ஒரு பண்பை இல்லத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இணைப்போம். புரிதலுக்கான பாலமாக நாமே மாறுவோம். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை மகிழ்ச்சியுடன் சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெய தங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே.
Radio Veritas.